சார், அரசியல் சார். மீண்டும் தொல் திருமாவளவன் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட போவதாக அறிவிச்சிருக்காரு. ஆனா அவர் அஞ்சு ஆண்டுகள் இங்கே இருந்து எந்த விதமான இதுவும் செய்யல. ஏன் இன்னும் சொல்ல போனா அவர் எம்பி உடைய அலுவலகம் கூட கிடையாது. அவர் ஜெயிச்சுட்டு சென்னையில போய் பார்க்கறதா அல்லாட்டினா வந்து வேலூர்ல பார்க்கறதா இருக்கு. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி சிதம்பரத்தில் போட்டியிட போவதாக கூறப்படுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
பொதுமக்கள் கூறியிருக்கு.
சும்மா யாரோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டுலாம் அதெல்லாம் இந்த கேள்வி எல்லாம் வேண்டாம். முதல்ல இன்னொன்னு, எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு நாங்க இன்னும் முடிவு எடுக்கல. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் நிலைப்பாடு விரைவில் அறிவிப்போம். நாங்கள் எல்லாம் பேசிக்குள்ள அறிவிப்போம். வேணா அது இன்னும் எந்த நிலைப்பாடு நாங்க முடிவெடுக்கல.
இதை பொதுமக்கள் வந்து
நாங்க அமைச்சர் கண்ணப்பன் இருக்கிறாரு, அமைச்சர் துரைமுருகன் இருக்காரு, அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, அமைச்சர் வேற தங்கம் தென்னரசு இருக்கிறாரு, நிதி செயலாளர் இருக்கிறாங்க. இவ்வளவு செயலாளர் வச்சு யாராவது கூட்டணி பேசுவாங்களா? நான் பேசி பேச அதாவது அங்க போய் சந்திக்கிறது, அங்க வந்து பேசி கேள்விய நீங்க முதலமைச்சர்கிட்ட போய் கேட்கணும். அவர் சொல்ற காரணம் யாராலும் ஏத்துக்க முடியாது. எங்களுக்கு மனசு இருக்குது, ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றாரு. ஆந்திராவில எந்த அதிகாரம் அங்க ஜெகன் ரெட்டிக்கு இருக்கு? நவீன் பட்நாயக் ஒரிசால எந்த அதிகாரம் இருக்கு? அதே அதிகாரம் தான் ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கு. இங்க சென்சஸ் கேட்கல, சர்வே கேட்கிறோம். சர்வே படி எடுத்து அதுல இடஒதுக்கீட்டை உயர்த்தலாம்.
என்ன காரணத்துக்காக மறுக்கிறாங்க?
அவங்க சுத்தி இருக்கிறவங்க வந்து ஏதோ நீங்க எடுத்தீங்கன்னா இல்ல இந்த ஜாதி இந்த சீட்டு கேட்பாங்க, இவ்வளவு கேட்பாங்க, அப்படிலாம் ஏதோ ஒன்று குழப்பி வச்சிருக்கிறாங்க அவரை. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. நீங்க சமூக நீதி நிலைநாட்டணும்னா நீங்க இதை எடுக்கணும், எடுத்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஏதோ குறிப்பிட்ட ஜாதிகள் மட்டும் சர்வே கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள நானூத்தி முப்பத்தி ஆறு ஜாதினா எல்லாமே இன்க்ளூடிங் பிராமின்ஸ், முன்னேறிய சமுதாயம், பின்தங்கிய சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், எல்லா சமுதாயங்களோட நிலைப்பாடும் எடுத்துக்கணும். எடுத்து அதுக்கேற்ப திட்டங்களை வழங்க வேண்டும். அதுக்காகத்தான் இந்த இந்த கருத்தங்க நடத்திட்டு இருக்கிறது.
இப்போ தேர்தலுக்காக பிரசாந்த் கிஷோர் எடுத்ததா நீங்க சொல்றீங்க, அதையே ஏன் அது செயல்படுத்தக்கூடாது அந்த விஷயம்?
அது அது திமுக அரசு எடுக்கல, அது அது திமுக எடுத்திருக்கிறது. அவங்க வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு அனைத்து தலைவரையும் சந்திக்கும் போது அதே மாதிரி தொல் திருமாவளவன் அவர்களையும்.
எல்லாரும் அதாவது இதுல ஒருமித்த கருத்து உள்ளவர்கள், ஒருமித்த கருத்து உள்ள அத்துணை தலைவர்கள் யார் யார் இதுல ஆதரவு கொடுக்குறாங்களோ யாருன்னா நான் சந்திப்பேன், நான் சந்திக்கிறது இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.